மணமுடித்த மறுமாதம் என்னை விட்டு எல்லை சென்ற கணவர். கனவில் மட்டும் கட்டித் தழுவி அவர் புகைப்படங்களை முந்தானையால் தினம் துடைத்து கோயில் குளமென கைகோர்த்துச் செல்லாமல், கருவுற்ற செய்தியை கண் பார்த்துச் சொல்லாமல், தொலைபேசி திரையில் தெரியும் அவர் பெயர் ஒன்றுக்காகத்தான் என் ஒவ்வொரு நாளும் விடுகிறது. பெயர் தெரியா நாட்களும் உண்டு. அந்நாட்களை என் நாட்காட்டியில் நான் சேர்ப்பதில்லை. ஏழு மணி செய்திகளில் காஷ்மீர் துப்பாக்கிச் சூடு காணொளி. அடுத்த அழைப்பு வரும் வரை கதிகலங்கி பித்தாகி போகும் மனது. என் உப்பிய வயிற்றை உற்று உற்றுதான் பார்க்கிறார் வீடியோ கால்களில் தொட்டு தழுவ தவறியவர். உலகமே, உங்கள் வீரிய விஞ்ஞான வளர்ச்சியால் சில நாட்கள் தீவிரவாதம் நிறுத்துங்கள். பிள்ளை பெற்றெடுத்து பெயர் சூட்டிய பின் கணவரை மீண்டும் அனுப்புகிறேன். சில ஆண்டுகளில் பிள்ளையையும் அனுப்புகிறேன். இப்படிக்கு பட்டாளத்தான் மனைவி.